நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
ஓபிஎஸ் அவர்கள் திடீரென பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் ஊடகங்களில் எல்லாம் வெளிவந்திருக்கிறார். கடிதத்துல முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய வரிகள், தாங்கள் தமிழகம் வரும் பொழுது தங்களை வரவேற்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர். இப்படிப்பட்ட ஒரு கடிதம் சரியானதா, எப்படி பாக்குறீங்க?
சரி தப்புன்னு எதுவும் கிடையாது மார்ஷல். அரசியல் for that matter everything is good in love and war. இதில் என்ன தப்புன்னு என்ன சொல்ல முடியும்?
ம். ம்.
அவர் நாட்டின் பிரதம மந்திரி உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சுன்னா எனக்கு பாக்கியன்றாரு. அதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு படலை.
சரி, எப்படி பாக்குறீங்க இந்த கடிதத்தை?
அது எதை உணர்த்துதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு அதிமுகவுக்குள்ள கிட்டத்தட்ட ஓபிஎஸ் தனிமைப்பட்டிருக்கிறார். அவர் கூட யாருமே இல்லை.
ம்.
ஒரு எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் இருக்கார், வைத்தியலிங்கம், மூவர் அணி தான். வைத்து அவர் தன்னை நம்பி வந்தவங்க யாரையும் அவர் கடந்த காலங்களில் காப்பாற்றினது கிடையாது. அதனால் அவரை நம்பி யாரும் வரவும் இல்லை. கையறு நிலையில் இருக்கிறார் ஓபிஎஸ். அவருடைய ஆதரவாளர்களையும் சேர்த்து கொள்ள மறுக்கிறார் எடப்பாடி. ஒரு சில நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர் ஒருவர், அவருடைய பெயர் எனக்கு மறந்து விட்டது, அவர் வெளிப்படையாக பொது மேடையில் பேசுகிறார், உங்கள் காலில் விழ தயாராக இருக்கிறோம், எங்களை அதிமுகவில் சேர்த்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் எடப்பாடி இவ்வளோ அடம் பிடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இது ஒன்றும் எடப்பாடி ஆரம்பித்த கட்சி கிடையாது. இது எம்ஜிஆரோட கட்சி, ஜெயலலிதாவோட கட்சி. அப்படி பார்த்தா ஜெயலலிதாவை பேசாத பேச்சு கிடையாது மார்ஷல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. எம்ஜிஆர் செத்த அந்த ஒரு வருஷம், ஓராண்டு காலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் தமிழகம் இருக்கும் பொழுது ஜானகி அணி, ஜே அணி என்ற இரண்டு பேரும் தனியாக பிரிந்து கிடந்த பொழுது ஜானகி அணியில் இருந்தவர்கள் ஜெயலலிதாவை விமர்சனம் செய்ததில் பாதி கூட அல்லது அதில் ஒரு முக்கால்வாசி கூட இன்றளவும் திமுக காரர்கள் ஜெயலலிதாவை விமர்சனம் செய்தது கிடையாது. அந்த அளவு இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆபாசமான வார்த்தைகளையும் சொல்லி அவர்கள் ஜெயலலிதா விமர்சித்தார்கள். ஆனால் எண்பத்தி ஒன்பதில் தேர்தல் முடிவுகள் வந்து திமுக வெற்றி பெற்று கருணாநிதி முதலமைச்சரானவுடன் ஜானகி அம்மா அரசியலிருந்து விலகி ஒட்டுமொத்த கட்சியையும் ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்து விட்டு போகும்பொழுது ஒட்டுமொத்தமாக ஒருவர் விடாமல் ஜானகி அணியில் இருந்த அத்தனை பேரையும் ஜெயலலிதா சேர்த்து கொண்டார். உண்மையிலேயே அதுக்கு அன்னைக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா அதுக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் அவர்கள் வந்து சில வாரங்களுக்கு முன்பு வரையில் கூட ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவாக நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக கேவலமான வார்த்தைகளால் ஜானகி அணியில் இருந்தவர்கள் பேசினார்கள். ஆனால் அதில் இருந்தவர்கள் தொண்டர்கள், தலைவர்கள் ஒருவர் விடாமல் ஜெயலலிதா சேர்த்து கொண்டார். அதன் பிறகுதான் அவங்க மாபெரும் வெற்றியெல்லாம் அடைஞ்சாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் எடப்பாடியை ஒன்றும் இப்போ இவங்கெல்லாம் யாருமே விமர்சனம் பண்ணல. இவ்வளவு தூரம் வந்து அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அன்னைக்கு பரிதாபமாக இருந்தது அவர் பேசும்போது. அந்த அந்த அதிமுக ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் பேர் எனக்கு என் நினைவில் இல்லை. ஒரு மேடையில் போ பப்ளிக் மீட்டிங், அது பொதுக்கூட்டத்தில் தெருவில் நின்று பேசுகிறாரு, உங்கள் காலில் விழ தயாராக இருக்கிறோம், எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கன்ற. அப்படி வந்து மனம் திருந்தி வரவங்களை ஏற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன தப்பு? இது ஒன்றும் உங்கள் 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 குடும்ப சொத்து கிடையாது அதிமுக, நீங்கள் ஆரம்பித்த கட்சியும் கிடையாது.
அப்படி இருக்கும்போது அவங்க வராங்கன்னும் போது பிரியறதும் சேர்றதும் அரசியலில் இயல்பு, கட்சிகளில் உடையிறதும் பிரியறதும் சேர்றதும் இயல்பு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், யுனைடெட் ஏடிஎம்கே வந்ததுன்னா அது திமுகவுக்கு மிக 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 பெரிய ஆபத்து. ஒன்றுபட்ட அண்ணா திமுக வந்தால் மறுபடியும் சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் வந்து ரெட்டை இலையும் அவர்கள் கைக்கு வந்தால் அது ஒரு மிக வலிமையான கூட்டணியாக இருக்கும். அதில் பிஜேபி இருந்தாலும் இல்லாட்டியும் ஆட்சி மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசம். ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். I think அது தெரிஞ்சுதான் பிஜேபி இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு தகவல்கள் வருகின்றன.
ம்.
பிஜேபியோட இயல்பை பார்க்கும்போது அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, தமிழ்நாட்டில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னா ஒன்றுபட்ட அதிமுக தேவை. ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல், அதுவும் இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியாக அந்த கூட்டணியில் இருப்பதாக கருதப்படுகிற அல்லது வருவதாக எதிர்பார்க்கப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு உடைந்து கிடக்கிறது. உங்களுக்கு தெரியும், அப்பா புள்ள சண்டை நடுத்தருக்கு வந்து சந்தி சிரிக்குது. இனிமேல் அவங்க ஒன்று சேர்ந்தா கூட பழைய வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்காதுன்றது தான் யதார்த்தம். ஏன்னா ஒரு அதில் ஒரு கணிசமான பகுதி வந்து விஜய்க்கு போயிருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் திமுக அண்ணா திமுகலாம் பிரிஞ்சு போகுது, பிஜேபி கொஞ்சம் போகுது, கணிசமான பிரிவு வந்து விஜய்க்கு போகுதுன்றாங்க. ஆகவே இந்த நிலைமையில வந்து ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்லாமல் அதிமுக பாஜக இப்போ இருக்க நிலைமையில கூட்டணி சேர்ந்தால் சிறிய சிறிய லெட்டர் பேடு கட்சிகள் மட்டும்தான் வரும். நாலு முனை போட்டியில் திமுகவோட வெற்றி வந்து உறுதிப்படுத்தப்படும். இதை தடுக்கணும்னா ஒரே வழி ஒன்றுபட்ட அதிமுக. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் மார்ஷல், அதாவது டிஎம்கே இருபத்தாறில் தோக்கடிக்கப்படுவது பிஜேபிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இருபத்தொம்போதில் அவங்க ஆட்சியை நாலாவது முறை கைப்பற்றணும்னா தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு அவங்களுக்கு எதிராக போகிறத தடுக்கணும். அதுக்கு முதல்ல இந்த கூட்டணியை உடைக்கணும். காங்கிரஸுக்கு பத்து சீட்டு சொலையா ரெண்டு தேர்தலில் வந்தது, மூணாவது தேர்தலில் வரக்கூடாது. அதுக்கு நம்பர் ஒன் காரியம் முதல் படி ஆட்சியிலேருந்து அகற்றுவது. அதுக்கு எந்த எல்லைக்கும் பிஜேபி போகும். இருபத்தொம்போது தான் அவனுக்கு குறி. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த இதில் திமுக பலவீனம் அடைஞ்சா ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஏடிஎம்கே பலவீனம் அடையணும்னு ஒரு பிரிவு பிஜேபிக்குள்ளே நினைக்குது.
ம்.
நானே அதை பேசியிருக்கேன். ஆனால் இன்னொரு பிரிவு பிஜேபிக்குள்ள அவங்களே டியூவல் தாட்டில் தான் இருக்காங்க. யுனைடெட் ஏடிஎம்கே பாசிபிள் ஆச்சுன்னா அந்த ஆப்ஷன் அவங்க கையில் எடுப்பாங்க. யுனைடெட் ஆப்ஷன் இல்லைன்னா எடப்பாடி பலவீனமாகிறத விரும்புவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு எழுதுவானுங்க, அதுக்கு சொல்ல வரேன் நான்.
ம். ம்.
நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, யுனைடெட் ஏடிஎம்கேன்னு ஒரு பாசிபிலிட்டி வந்ததுன்னா அதை பிஜேபி வரவேற்கும், திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றுவது சாத்தியப்படும்.
ம்.
ஆனால் யுனைடெட் ஏடிஎம்கே இல்லாமல் இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்ததுன்னா எடப்பாடி இதில் ஒருவேளை ஜெயிச்சா அல்லது வலுப்பெற்றால் அது கண்டிப்பாக வந்து பிஜேபி விரும்பாது.
ம்.
ஏன்னா
இல்ல, இதுக்கு முன்னாடி எல்லாரும் பேசியது அதிமுகவை உடைக்கணும்னு விரும்பினது, உடைச்சதே பிஜேபி தான் பேசுறாங்க. இப்ப என்ன ஒன்றுபட்ட அதிமுக பிஜேபி விரும்ப?
இல்லைங்க, இன்னைக்கு எலெக்ஷன் அதாவது உடையணும், ஆனால் தான் கட்டுப்பாட்டில் எல்லா அணியும் இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க.
ஓகே.
இப்பையும் அப்படி தான் அவங்க விரும்புகிறாங்க. சி யுனைடெட் ஏடிஎம்கேன்றது வந்து நைட் மேர் சுச்சுவேஷனுங்க பிஜேபி திமுகக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஜனவரியில் ரெண்டு அண்ணா திமுக ஜானகி அணி, ஜெய அணி, காங்கிரஸ் திமுக அணின்னு நாலு முனை போட்டியில் திமுக அமோகமாக ஜெயிச்சு வருது. ஒரே மாதத்தில் ரெண்டு அண்ணா திமுக அணியும் ஒன்று சேர்ந்து ரெட்டையிலேயே வென்றெடுத்த பிறகு மதுரை கிழக்கு மருங்காபுரி தேர்தலில் ஜே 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 ஜேன்னு ஜெயிச்சு வருது. அதுக்கு ஒரு மாதம் முன்னால் நூற்றி நாற்பது சீட்டோ நூற்றம்பது சீட்டோ ஜெயிச்ச திமுக ஒரே மாதத்தில் ரெண்டு தோல்வி, ரெண்டு இடைத்தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சது.
படுதோல்வி அடைஞ்சது. அதுக்கு காரணம் யுனைடெட் ஏடிஎம்கேவோட ஒன்றுபட்ட அதிமுகவோட வாக்கு வங்கியும் இரட்டையில சின்னமும். இன்னைக்கு அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டால் போட்டி மிக கடுமையாகும், ஆட்சி மாற்றம் கூட வாய்ப்பு உறுதி. ஏன்னா யுனைடெட் ஏடிஎம்கே இல்லைன்னா பிஜேபியால் திமுகவோட வெற்றியை தடுக்க முடியாதது மட்டும் இல்லை, திமுக விஸ்வரூபம் எடுத்துரும். அதாவது கம்ஃபர்டபுளாக ஜெயிப்பாங்க டிஎம்கே. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் ஏடிஎம்கேவும் வீக்கனாக இருக்குது, மூணாவது பெரிய கட்சியான பாமகவும் இல்லை, அல்லது ஒன்று உடஞ்ச பாமக வரும், அன்புமணி வருவார் இங்கே, ராமதாஸ் திமுக கிட்ட போவார். அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சி ரொம்ப சிம்பிளுங்க, நாலாக உடையுதுங்க ஓட்டு, திமுகவுக்கு எதிராக மூணாக உடையுதுன்னா சைல்ட்ஸ் நாலேஜ், குழந்தையோட அறிவு, திமுக தான் நல்லது, அதில் என்ன சந்தேகம்.
யாருக்கு நல்லது அது? ம்.
திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிகா, மதிமுக வச்சுக்கோங்க, அது போனாலும் இருந்தாலும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. எதிர்க்க வந்து உடஞ்ச அதிமுக பிஜேபி, ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் சீமான்னா திமுக ஜே ஜே ஜேன்னு ஜெயிக்குங்க, எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. நாலு முனை போட்டினா டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். எண்பத்தொம்போது கதை, எண்பத்தொம்போதில் கருணாநிதி கம்ஃபர்டபுளாக ஜெயிச்ச மாதிரி ஸ்டாலின் ஜெயிப்பார்.
ம்.
அதனால் இன்றைக்கு ஓபிஎஸோட இந்த கடிதத்தை சில ஊடகம் புதிய தலைமுறை செய்தியில் சொல்கிறது, இப்போ பிரதமர் அலுவலகத்திலேருந்து அவருக்கு வாய்ப்பு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது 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 உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. உண்மைன்னு வச்சுக்கிட்டோன்னா அவங்க உண்மையிலேயே வந்து இதோட மெசேஜ் என்னன்னா பிஜேபி வாண்ட்ஸ் யுனைடெட் ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட
இல்ல ஜஸ்ட் பாக்குறதுலே ஆயிரத்தி எட்டு அர்த்தம் இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட். மோடியோட அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஒரு கண்ணசைவில் ஃபார் that மோடிக்கு வந்து எல்லாமே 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 முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் அரசியல் தான், சகலமும் அரசியல் தான். மற்ற பிரதமர்களுக்கு வேறு கால் மனிதாபிமானம், தனி மனித கண்ணியம், நாகரிகம் இதெல்லாம் இருக்கும். அது எதுவுமே மோடி கிடையாது. மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தேர்தல் வெற்றி தான். தேர்தல் வெற்றிக்காக அவர் எந்த எல்லைக்கும் எந்த எல்லைக்கும் எந்த எல்லைக்கும் போவார். ரெண்டாயிரத்தி பதினாலில் முதன் முறையாக தேர்தலில் நிற்கும் போது ரஜினிகாந்தை வீட்டில் தேடி போய் பார்த்தார் மோடி. அதுக்கு பிறகு போய் பார்க்கவே இல்லை அவர். தனக்கு தேவையில்லைன்னா அவ்வளோதான், யாராக இருந்தாலும் அவர் தூக்கி போட்டுருவார். எலெக்ஷன் தேர்தல் வெற்றி எனக்கு வேணுமா, நான் வந்து போய் பார்ப்பேன். தேர்தல் வெற்றி எனக்கு இல்லையா, நீ எனக்கு வேணவே வேணாம். அப்படி இருக்கும்போது ஒன்றுபட்ட அதிமுக தான். ஏன்னா இந்த அதிமுகவால் தங்களுக்கு பெரிய லாபம் கிடையாது. விஜய் ஃபேக்டர் இருக்கிறதால அது டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். அப்படின்னா நம்ம ஓரளவாவது போட்டியை கடுமையாக்கணும், டிஎம்கேவை இன்னமும் கார்னர் பண்ணணும்னா யுனைடெட் ஏடிஎம்கே வேணுன்ற முடிவுக்கு தெளிவாக பிஜேபி வந்துடுச்சு, அதில் சந்தேகம் வேணாம். ஓபிஎஸ் கொடுக்குற சிக்னல்லாம் அதுதான். ஆனால் இது என்ன பெரிய சிக்கல் காத்திருக்குன்னா, எடப்பாடி உடும்பு பிடியாக இருக்கார், சேர்த்துக்க மாட்டார். அதை எப்படி பிஜேபி ஹேண்டில் பண்ண போகுதுன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஓபிஎஸ் குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளை எப்படி பாக்குறீங்க? அந்த வரவேற்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு ஒரு முன்னாள்
அதில் என்னங்க, அது அவரோட கருத்துங்க. நம்ம ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும், நம்ம ஏன் நினைக்கணும்?
இல்ல இவர் எல்லார்ட்டையும் இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் ஒரு தொண்டனா வந்துடுறேன் அப்படின்றாரு. எல்லார்ட்டையும் கெஞ்சுற மாதிரி இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு இருந்த அந்த ஸ்டேச்சர் இப்ப எப்படி போயிட்டாரு அப்படின்றது.
சார் அவர் பலவீனமாக இருக்கார், அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் சரியான பாயிண்ட்டை தான் தொட்டிருக்கீங்க. அவர் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கிட்ட தொண்டனா இருக்குன்றாரு, மோடி கிட்ட நான் எனக்கு பாக்கியம்ன்றாரு.
ம்.
இதெல்லாம் வந்து அவரோட பலவீனத்தை காட்டுகிறது.
ம்.
பாவம் அவர், என்னை பொறுத்த வரைக்கும் பாவமாக தான் இருக்குது. இது வந்து ஒரு மனிதன் பலவீனமாக இருக்கும்போது அவனை போட்டு அடிக்கிறதுன்றது வீரமாகாது, அது வந்து விவேகமும் ஆகாது.
ம். ம்.
இன்றைக்கி பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அடிக்கலாம். எடப்பாடிக்கு பவர் இருக்குது, எடப்பாடியை விமர்சிக்கலாம். ஓபிஎஸ் விமர்சிப்பது எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒன்றும் அது சரியா படலை. ஏன்னா அவர் இதுவரை இல்லாத அளவுக்கு பலவீனமாக இருக்கிறார்.
நிறைய அடி வாங்கிட்டார் ஆல்ரெடி.
நிறைய அடி வாங்கிட்டாரு. கட்சிக்குள்ளே அவரால் மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி அதில் தோத்துட்டாரு.
ம்.
பிஜேபி ஆதரவு இல்லைன்னா அவரால் எழுந்து நிற்க முடியாது. அதிமுகக்குள்ளே சேர்த்துக்க மாட்டேன்னு எடப்பாடி மட்டும் தேர்தல் நேரத்தில் உறுதியாக இருந்து பிஜேபியும் அதில் கண்டுக்காமல் விட்டுடுச்சுன்னா மிக மோசமான ஒரு தோல்வியை ஓபிஎஸ் சந்திப்பார். அதிமுக தோத்தாலும் எடப்பாடிக்கு ஒரு அறுபது எழுபது எம்எல்ஏவாவது கிடைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அது அதுக்கு மேலே கூட போகலாம். ஆனால் ஓபிஎஸ்ஆல் ஜெயிக்கலாம் கூட முடியாது. அதோட அரசியல் வாழ்க்கையும் சூன்யமாகி போகும். அதனால தான் அவர் வந்து இன்னைக்கு இந்த எல்லைக்கு போகிறாரு. பிரதமரை போய் அவர் பார்ப்பது அதிமுகவுக்குள் எனக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி கொடுங்கன்றது போய் சொல்லுவார். நீங்கள் குருமூர்த்தி சொல்லி தானே, உங்கள் குருமூர்த்தி சொல்லி தானே நான் தர்ம யுத்தம் போனேன், கடைசியில் என்ன நடுத்தரில் விட்டுட்டீங்களான்னு போய் கேட்பார். கண்டிப்பாக அவர் மன்றாடுவார். மடிப்பிச்சை தான் கேட்கிறார். பிஜேபியிடமும் எடப்பாடியிடமும், குறிப்பாக பிஜேபியிடம் மடிப்பிச்சை கேட்கிறார். எப்படியாவது எடப்பாடியிடம் சொல்லி என்னை அதிமுகவில் சேர்த்து கொள்ளுங்கள். எடப்பாடி
பிஜேபி ஓபிஎஸ் கிட்ட நல்லா தானே இருந்தது, அது ஏன் கைவிட்டதற்கான காரணம்?
ஏங்க பிஜேபிக்கு ஜெயிக்கிறவங்களை தாங்க பிடிக்கும்.
நம்பி வந்தவர்கள்
நம்பி வந்தவன் தெருவில் நிற்கட்டும், நடுத்தரில் நில்லு, நீ நீ நடுத்தரில் நில்லு.
என்ன சார்? ம்.
துரோகமே பிஜேபியின் வரலாறு. பிஜேபி நம்பி போனவன் எவன் உருப்பிட்டான்?
ம்.
உடனே நீ உள்ளே போயிடணும், மெர்ஜாயிடணும். நல்லா தானே இருந்தது. போய் வந்து திடீர்னு நடுத்தரில் உட்காந்து ஒரு முதலமைச்சர் தர்ம யுத்தம் நடத்தின அட்டூழியத்தை கேள்விப்பட்டீங்களா? குருமூர்த்தி சொன்னார்னு போய் கேட்டீங்க. நீ நடுத்தரில் நிற்கிறீங்க, நீங்கள் இன்னைக்கு மன்றாடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பிறகு சேர்ந்தீங்கல்ல, நாலு வருஷம் நீங்கள் ஒழுங்காக தானே இருந்தீங்க அவர் கூட. டெப்டி சிஎம்மா அதுக்கு பிறகு மூன்றரை வருஷம் இருந்தீங்கல்ல. அப்புறம் என்ன திடீர்னு அவருக்கு எதிராக உங்களுக்கு போர்க்கொடி தூக்க வேண்டியது? எப்போ நீங்கள் மோடி சொல்லி உள்ளே போனீங்களோ ரெண்டாவது தடவை, அப்பயே முடிஞ்சு போச்சுல்ல உங்கள் கதை. அதுக்கு பிறகு எதுக்கு திடீர் திடீர்னு வீரம் வருது? போனால் நம்பி போனால் குருமூர்த்தியை ஆர்எஸ்எஸ்ஸை பிஜேபி நம்பி போனால் நீ நடுத்தரில் தான் நிற்பன்றதுக்கு இதுதான் ஒரே அளவுகோல். அவங்க கைக்கு புலப்படாத மாநிலம் தமிழ்நாடு அவங்களுக்கு. அதனால் அவங்க அவங்க முதல்ல தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்களுக்கு கஷ்டம். அவங்க எங்கே ஓபிஎஸ்ஸை காப்பாற்ற போகிறாங்க? வாய்ப்பே கிடையாது.
ஓபிஎஸ் விஜய் கூட செகண்ட் ஆப்ஷனா வச்சிருக்காரு கூட்டணி போறதுக்கு அப்படின்றாங்க, அது எப்படி பாருங்க?
இதெல்லாம் வேலைக்காகாதுங்க. இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக வரும். விஜய் வந்து அன்டெஸ்டடுங்க.
சரி, விஜய்க்கு ஒரு பலம் தானே.
விஜய்க்கு ஒரு பலங்க. அதாவது வந்துங்க இது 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 வந்து எப்படின்னு கேட்டால் அப்படிலாம் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து விஜயால் ஓபிஎஸ்க்கு பலமா, ஓபிஎஸ்ஆல் விஜய்க்கு பலமா, ரொம்ப மார்ஜினல் பிளேயர்ஸ் தான் அவங்க எல்லாருமே.
ம்.
அவங்களால ஒன்றும் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது. நாலு முனை போட்டியில் கிளியர் அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு. திமுக தோத்துதுன்னா எடப்பாடிக்கு எதிராக அப்போ வேணால் குரல் எழுப்பலாம். அப்போ கூட அண்ணா திமுகக்குள்ள வேற எவராவது தான் தலைவராக வருவாங்க. இல்லை ஓபிஎஸ் ஆக முடியாது. வேலுமணி வரலாம், சி வி சண்முகம் வரலாம், தெரியாது நமக்கு.
ம்.
ஓபிஎஸ் எங்கேருந்து வருவார்? ஓபிஎஸ் வர வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் வர ஏடிஎம்கே உள்ளே போனார்னா கூட ஒரு வர வாய்ப்பே கிடையாது. ஒரு கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காரு, மோடியிடம் சரண்டர் ஆகிறார்.
ம்.
அவங்க பார்க்குறாங்க தென் மாவட்டங்களில் ஒரு மூணு லட்சம் ஓட்டு என்னமோ உடைச்சாரு. இது கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டில் தோப்பான் ஜெயிப்பான். க்ளோஸ் ஃபைட் எலெக்ஷன் அடுத்த வருஷம்.
ம்.
அந்த இதில் இவரை சேர்த்துக்கணும்னு தான் பிஜேபி விரும்புது. எடப்பாடி என்ன பண்ண போறான்னு தெரியல. அவர் தினகரனுக்கு சிக்னல் கொடுத்துட்டதா தான் சொல்கிறாங்க. அவருக்கும் நாள் ஆக ஆக அந்த ஞானோதயம் வந்துரும்னு ஒரு கருத்து இருக்குது. யுனைடெட் ஏடிஎம்கே இல்லைன்னா நம்ம கதை கந்தல். ஒன்றுபட்ட அதிமுக வந்தோன்னா சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாகவே அது ஒரு பலமாயிடுங்க. திமுக மிகப்பெரிய நெருக்கடி ஆகிடும்.
ஒரு கூட்டணிக்குள்ள இருந்தா பிரச்சனை இல்லையா?
அதாவது நீங்கள் சொல்கிறது மெர்ஜ் ஆகாமல் கூட்டணியாக இவர் ஒரு தனி கட்சி வச்சுட்டு மெர்ஜ் ஆகுறது.
ம்.
அவர் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மறுக்கிறார்ல எல்லா கட்டத்துலையும்.
இல்ல, பிஜேபி சொன்னா கூட்டணியில இடம் கொடுத்துட்டு போறாரு. அப்படி இருந்தா அது பலமா இருக்குமா?
இருக்காது. ஏடிஎம்கே உள்ளே சேர்க்கணும் அவர்.
ஓ,
டிடிவி வேணால் கூட்டணியில் வச்சுக்கலாம், ஓபிஎஸ்ஐ உள்ளே சேர்க்கணும்.
ஓபிஎஸ் கேட்கிற அந்த ரெட்டலை வாக்குகளுக்கு ஒரு இருக்கு.
எஸ் எஸ் சரியா சொன்னீங்க, கரெக்டான பாயிண்ட். இப்போ தான் அந்த புள்ளியை தொடுறீங்க.
ம்.
யுனைடெட் ஏடிஎம்கேன்னா அதில் ஓபிஎஸ் உள்ளே இருக்கணும், தினகரன் தினகரனும் உள்ளே இருக்கணும்.
ம்.
இல்லை அவர் அடம் பிடிக்கிறாரா எடப்பாடி, டிடிவியோட வேணால் அலையன்ஸு, ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கணும்.
ம்.
ஓபிஎஸ்ஸை சேர்க்கலன்னா தென் மாவட்டங்களில் சேதாரம் ஏற்படும், கண்டிப்பாக சேதாரம் ஏற்படும். அவரால் பாதிப்பே வராதுன்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமானது. ஒரு தந்தி டிவி கொடுத்த பேட்டியிலனா எடப்பாடி அவங்களெல்லாம் பாதிப்பே வராதுன்றார். அது ரொம்ப தவறான கருத்து.
ம்.
ஒரு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். இவர் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது தனியார் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு. ஜெயலலிதாவே குட்டி குட்டி கட்சிகளை வச்சு தான் ஜெயிச்சாங்க. ஆகவே ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்று சேருவது, தினகரன் ஒன்று சேருவது, முடிஞ்சால் சசிகலாவையும் கூட்டு வந்து உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு அந்த அந்த அலையன்ஸ் வந்துடுச்சுனாலே அது சைக்கலாஜிக்கலாக ஒரு பூஸ்டப் ஆகிடும்.
ம்.
என்ன நடக்கும் நமக்கு தெரியாது.
சசிகலா அவர்களையும் ஒண்ணு சேர்க்கணுமா? அவங்களுக்கு என்ன இருக்கு? அவங்கள பத்தி இப்ப நிறைய பேர் பேசுறதே இல்லை, யாரும் பேசுறது
பேசுறதே இல்லை. வந்தால் நல்லது, வராட்டியும் அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. டிடிவி வந்தால் போதும்.
வந்தா யாருக்கு நல்லது?
ஓபிஎஸ் அந்த கம்யூனிட்டி ஓட்டு கொஞ்சம் வருங்க, அவ்வளோதான்.
ஓகே, ஓபிஎஸ் டிடிவியை வச்சு வராதா?
அந்த சமூகம் வரும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் செதறாமல் நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்த எலெக்ஷன் வந்து மிக மிக மோசமான எலெக்ஷனாக இருக்கும். அதாவது ரொம்ப க்ளோஸ் கால் சில இடங்கள்ல இருக்கும். நம்ம வந்து திமுக ஸ்வீப் பண்ண மக்களவைத் தேர்தலே விருதுநகரில் என்னங்க ஆச்சு? கடைசி மூவாயிரம் ஓட்டில் தானேங்க வந்தது. தருமபுரியில் எத்தனை ரவுண்டில் அன்புமணி, சௌமியா அன்புமணி லீடிங்கில் இருந்தாங்க. கடைசியாக ஒரு மூணு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு தான் திரும்புது. அந்த மாதிரி ஒரு ஓட்டு கூட வந்து அசம்பிளியில் ரொம்ப முக்கியமானது. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு ஜெயலலிதா மாதிரி லீடர் இல்லை. போன அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி மாதிரி நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் சம்மந்தம் டி நகரில் முப்பத்தேழு ஓட்டில் தோத்தாரு டி நகர் சத்யா. முப்பத்தேழு ஓட்டுங்க, பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு. அதனால் ஈச் ஓட்டு கவுண்ட்ஸ். அப்போ நீ சசிகலாவும் உள்ளே சேர்க்கணும். என்ன கேட்டால் அந்த கம்யூனிட்டி மத்தியில், எல்டர்ஸ் மத்தியில் ஒரு மரியாதை இருக்கும்.
ம்.
இவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளே வந்துட்டாங்க. எடப்பாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, எல்லாரும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இவங்களும் எடப்பாடியோட தலைமையை சேலஞ்சு பண்ணலன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா போன அதிமுக ஓட்டுலாம் திரும்பி வந்துரும்.
பெரிய அளவில் அது ஒரு அதிமுகவுக்கு பூஸ்டப்பாக இருக்கும், நிச்சயமாக பூஸ்டப்பாக இருக்கும்.
ம். இல்ல, இதனால ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வெளியில போன ஓட்டுகள் இருக்குல்ல.
வரலாம், திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. அது அந்த சினாரியோவே நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை இப்போ சோர்ந்து போயிருக்கான்னா அதிமுக தொண்டனை கொடுக்கணும், கொடுக்கும்.
ம், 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 ம்,
டிஎம்கேக்கு அது நைட் மேர் தான்.
ம் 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 ம்
சி பிஜேபி தான் அவங்களோட மிகப்பெரிய பிளாக் இன்னைக்கு. பிஜேபி இல்லாமல் ஒன்றுபட்ட அதிமுக இருந்து குட்டி கட்சிங்களோட அலையன்ஸ் வச்சா கூட ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடும். பிஜேபி வந்தது தான் அவங்களுக்கு நெகட்டிவாக போயிட்டுருக்கு. ஒன்றுபட்ட அதிமுக வந்தாலும் மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க் ஒரு சிக்கல் தான். பட் ஸ்டில் ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதை பேலன்ஸ் பண்ணிவிடுவாங்க. இப்படிதான் எனக்கு தோணுது.
ம் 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 ம்.
ஆகவே ஓபிஎஸோட இந்த கடிதம், பிரதமருக்கான கடிதம் என்பது I think Edappadi கொஞ்சம் வீழ்ச்சிக்கணும். இவர் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது. இன்னொரு தடவை நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருவேளை அவர் தோத்தாருன்னா அதுக்கு காரணம் வந்து திமுகவாக இருக்காது, எடப்பாடி தான் இருப்பார். பிரிஞ்சு போனவங்களை உள்ளே சேர்க்க மறுத்த அந்த மூர்க்கத்தனம் தான் காரணமாக இருக்கும்.
ஓபிஎஸ் விஜய் கூட போனா அந்த அதிமுக ஓட்டுகளை கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு போக முடியுமா?
எனக்கு தெரிஞ்சு அது நாள் நெருங்க நெருங்க விஜய் எவ்வளோ தூரம் களத்தில் இருப்பார்ன்றதே டவுட்ஃபுல் தாங்க.
களத்துல இருப்பாருன்றதா?
களத்தில் களத்தில் வந்து கடைசி பதினஞ்சு நாள் இருபது நாள் அவர் ஃபீல்டில் இருப்பாரான்னு நீங்கள் பாருங்கள். இருப்பாரான்னா இந்த அளவு வேகமாக இருப்பாரான்னு.
ம்.
ஏன்னா last two two three weeks தான் வந்து குரூஷியல். அது டிஎம்கே ஏடிஎம்கே தான் கடந்த காலங்களில் களத்தில் இருந்திருக்காங்க. புது பிளேயர்ஸ்லாம் அன்னைக்கு விஜயகாந்த் வந்தார், சிவா இவர் இந்த முன்னாள் சிவாஜி, அப்புறம் விஜயகாந்த், கமல், இவங்கெல்லாம் வந்து அந்த கடைசி பதினஞ்சு நாள் கூட ஃபீல்டுலேயே கிடையாது. அந்த மாதிரி ஆகிடும். இது களம் திமுக வர்சஸ் அண்ணா திமுக தான் போய் நிற்கும் கடைசி பதினஞ்சு நாள். அந்த இடத்துல தான் வந்து டிஎம்கே எதிராக இருக்கக்கூடியவங்க விஜய் விஜயகாந்தை எப்படி பயன்படுத்தணுன்றதை பற்றி யோசிக்கணும். ஃபோர் கார்னர் ஃபைட் நான் மறுபடியும் சொல்கிறேன், நாலு முனை போட்டி வந்தால் மு க ஸ்டாலினுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நன்றி.
நன்றி மார்ஷல்.